Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கப்படும் ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதம். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு வீடமைப்பு திட்டம். மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் வாகன விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிற்கு முன் பிறந்தவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய முல்லைத்தீவு பெண்கள். சாதாரணதர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் இலங்கை விஜயம். சுதந்திர கட்சி தலைமையகத்தில் அதிரடியாக உள்நுழைந்த காவல்துறையினர். தம்பியின் முன்கோபம் காரணமாக அண்ணன் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதத்தை அதிகரிக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைக்கு இலங்கை மத்திய வங்கி அனுமதி அளித்துள்ளது. அத்தோடு வங்கியின் நிர்வாகக் குழு இதனை வழிமொழிந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது எட்டு வீதமாக உள்ள வட்டி வீதம் பதிமூன்று வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழியர்களுக்கான சலுகைகளை அதிகரிக்கும் நோக்கில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இருநூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதனுடன் பதினோரு வீடுகள் நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த இருநூற்று இருபத்தி மூன்று வீடுகளை நிர்மாணிப்பதற்காக நூற்று முப்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கம்பஹா கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு அருகாமையில் கூடுதல் எண்ணிக்கையில் இவ்வாறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தை அண்டிய பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்காக தொண்ணூறு தசம் எட்டு ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கொச்சிக்கடை தேவாலயத்தை அண்டிய பகுதியில் எட்டு குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுபது குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதுடன் இறக்குமதி செலவுகளும் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் மத்திய வங்கியின் அறிவிப்பில் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி செலவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏற்றுமதி வருமானத்துடன் ஒப்பிடும்போது இறக்குமதி செலவு பாரிய அதிகரிப்பை காட்டுகிறது. அந்த வகையில் மொத்த ஏற்றுமதி வருமானம் இரண்டாயிரத்து முப்பது மில்லியன் அமெரிக்கா டொலர்களாகவும் இறக்குமதி செலவீனம் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டொலர்களாகவும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டுக்கு பொருத்தமற்ற வாகனங்களை கொள்வனவு செய்தமை வாகன இறக்குமதிக்கான தடைக்கு காரணமாகும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். பாவனை செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றின் திருத்த பணிகளுக்காக அதிகம் செலவழிப்பதாலேயே வாகனங்களின் விலை அதிகரிக்கின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போன்ற நாடுகளுக்கு குறைந்த விலையில் சிறந்த வாகனங்களை கொள்வனவு செய்யலாம். அவ்வாறு இடம்பெறாமையே இங்கு பிரச்சனையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழு ஒன்று முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் பிறந்துள்ள பிரஜைகளுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அவசர அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி குறித்த பிரஜைகள் தமது பெயர்கள் வாக்காளர் டாப்பில் உள்ளதா என கிராம அலுவலர்களிடம் உடனடியாக விசாரித்துக் கொள்ளுமாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு பதினேழு வயதுடைய சிறுவனை போலி ஆவணங்கள் மூலம் அழைத்து செல்ல முயற்சித்த இரு பெண்களை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கைது சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் குறித்த சிறுவனுடன் பிரித்தானியாவுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர்கள் கருமபீடத்துக்கு வந்தபோது அவர்களின் ஆவணங்கள் குறித்து அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தினால் அவர்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். அங்கு முன்னெடுக்கப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் போலியானவை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த அதிகாரிகள் சிறுவனை தனியே அழைத்து சென்று இவ்விடயம் தொடர்பில் விசாரித்த போது இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் சிறுவன் கூறியுள்ளதுடன் அவரின் உண்மையான தாய் அப்போதும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் காத்திருப்பதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் அவரது தாயாரை தேடி கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டனர். இலங்கையில் தற்போது நிலவும் கடும் பொருளாதார நெருக்கடியினால் தனது குடும்பம் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதனால் சிறுவனின் நலன் கருதி இவ்வாறு வெளிநாட்டுக்கு அழைத்து செல்ல முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பெண்கள் இருவரும் முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல் வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் தடை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த தடை நாளை நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவித்தலின் மேலும் குறிப்பிடுகையில், ஏப்ரல் முப்பதாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைகள் முடியும் வரை பரீட்சைக்கு தயார்படுத்தும் அனைத்து பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் தடை செய்யப்படும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த தடை நாளை முப்பதாம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் மே மாதம் பதினைந்தாம் திகதி வரை நடைமுறையில் இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த உத்தரவை மீறும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜப்பானின் வெளிவிவகார அமைச்சர் யோகோ கமிகாவா மிக விரைவில் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அவர் எதிர்வரும் மே மாதம் நான்காம் மற்றும் ஐந்தாம் திகதிகளில் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவுள்ளார். நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் அரக்கு முத்திரையை உடைத்து அகற்றிய பின்னரே இன்று காலை காவல்துறையினர் சுதந்திர கட்சி தலைமையகத்திற்கு புகுந்து கட்டடத்தை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொண்டுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சுதந்திர கட்சியின் தலைமையகத்தினுள் இருந்த முக்கியமான ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் காணாமல் போய்விட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் நிறைவடையும் வரை சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்குள் அரக்கு முத்திரை வைத்து மூடப்பட்டிருந்தது. முன்கோபம் கொண்ட இளைஞன் ஒருவன் சடுதியான ஆவேசம் காரணமாக தனது மூத்த சகோதரனை கூரிய கத்தரியால் குத்தி கொலை செய்துள்ளார். ரத்னபுரி மாவட்டத்தின் குருவிட்ட பிரதேசத்தில் இன்று காலை இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதான உடன் பிறந்த சகோதரர்களான இளைஞர்கள் இருவருக்கு மத்தியில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் கோபமடைந்த இளைஞன் கூரிய கத்தரியினால் தனது மூத்த சகோதரனை சரமாரியாக குத்தியுள்ளார். இதனை அடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட பத்தொன்பது வயதான மூத்த சகோதரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பதினேழு வயதுடைய இளைஞர் குறிப்பிட்ட போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.